குரு பகவானே பொன்னடி சரணம், குலம் காத்தருள்வாய் சரணம் சரணம். குரு பார்க்க கோடி நன்மை இது குவலகத்தோர் அறிந்திடுவார். அந்த அருள் பார்வை பதிந்திடவே உனதருளை வேண்டுகின்றோம். அறிவெனும் அஸ்திரத்தால் அற்புதங்கள் புரிந்தவனே, நின் பொற்பதங்கள் பணிகின்றோம் புகழ் தந்து எமக்கருள்வாய். நல்வாழ்வு எமக்கருள நாளும் உனை வேண்டுகின்றோம். குரு பகவானே பிரகஸ்பதியே காத்தருள்வாய் காத்தருள்வாய். தேவர்களின் குருவாகி திருவருளை பொழிபவரே, அறியாமை இருளகற்றி அறிவொளியை ஏற்றிடுவாய். திவ்ய மந்திரமொலிக்க நாளும் தவம் புரிபவரே, மனித குலம்.